வணக்கம் மக்களே! இன்றைக்கி நம்ம மார்க்கெட் நெகட்டிவாக தான் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டி நூற்றி நாற்பது பாயிண்ட்ஸும் பேங்க் நிஃப்டி நானூறு பாயிண்ட்ஸ் வரைக்கும் ஒரு இறக்கத்தை இன்றைக்கி டேயில் கொடுத்துருக்கு. எஃப்ஐஎஸ் இன்றைக்கி டேயில் விற்பனையாளராக தான் இருக்காங்க. அதுவும் கொஞ்சமாலாம் விற்கல, மூவாயிரத்து அறநூறு கோடிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டேயில் நெட்டாக வந்து விற்றுருக்காங்க. அதே சமயத்தில் டிஐஎஸ் ஒரு நாலாயிரத்து அறநூறு கோடி நம்ம மார்க்கெட்டில் பணத்தை வந்து இறக்கியிருக்காங்க. பட் ஓவராலாக ஸோ இன்றைக்கும் நம்ம market negative closing. Nifty fifty again twenty six தௌசண்ட்க்கு வந்திருக்கு. ஸோ இந்த வீக் சில ஈவெண்ட்ஸ் எல்லாம் வந்து இருக்குது. மேபி அது நிஃப்டி ஃபிஃப்டியை மேல் நோக்கி நகர்த்துமாங்கிறது நம்ம பொறுத்திருந்து வந்து பார்ப்போம். பட் ஓவராலாக மார்க்கெட் பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் தருவதற்கான வாய்ப்பு இருக்குது. பட் என்னைக்கு வேகமான ஒரு ரேலி நடக்கும் அப்படிங்கிறது நம்ம உறுதியாக வந்து சொல்ல முடியாது. பட் நம்ம நிஃப்டி ஓரியன்டாக எந்த ஒரு விஷயத்தையும் வந்து பண்ணுறதும் கிடையாது. அதனால் ஜஸ்ட் நடக்கிறத வேடிக்கை பார்ப்போம். இண்டிவிஜுவல் ஸ்டாக்கில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் நம்ம பின்தொடர்ந்து போகிறதுக்கு ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல பங்குகள் பற்றியான அப்டேட் எல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது ஏஷியன் பெயிண்ட் பற்றியான அப்டேட் தான். ஸோ இப்போ ஏஷியன் பெயிண்ட்டுக்கு யூபிஎஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ரேட்டிங்கை வந்து மா மாற்றிருக்காங்க. செல் ரேட்டிங் இதுக்கு முன்னாடி கொடுத்துருந்தாங்க. இப்போ அதை நியூட்ரலுக்கு சேஞ்ச் பண்ணி மூவாயிரத்தி இரநூறுவா வரைக்கும் போகுங்கிற ஒரு டார்கெட்டை கொடுத்துருக்காங்க. ஆல்மோஸ்ட் இப்போவே ஏஷியன் பெயிண்ட்டு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரரூவா கிட்ட வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ மூணு பர்சன்ட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டேல ஏறி இருக்கு. இன்றைக்கி வந்துட்டு ஸோ ஏஷியன் பெயிண்ட் வந்து இன்னும் ஏறும் அப்படி இப்படின்னு சொல்லி டார்கெட் கொடுக்குறதுலலாம் எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. பாட்டம்ல இருந்து இந்த பங்கு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணியிருக்கு. ஸோ அந்த டைமும் பார்த்தீங்கன்னா இதை நான் Focus பண்ணேன். பண்ணும்போது அந்த அப்டேட்டையும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிட்டு தான் இருந்தேன். ஸோ இப்போ நான் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் தான் ஏஷியன் பெயிண்ட் வந்து டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. ஸோ ஏஷியன் பெயிண்ட்டுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு இஷ்யூ இந்த பிர்லா ஓப்பஸ் தான். பட் இதை பற்றி நம்ம இதுக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அடுத்து இன்னும் சில நாட்களில் கூட இன்னொரு ஒரு வீடியோ போடுற மாதிரி ஒரு பிளான் இருக்குது. ஸோ தனியாக நம்ம அந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுவோம், என்ன ரெவன்யூ வந்து பண்ணுறாங்க, ஸோ எந்த அளவுக்கு வந்து அவங்க இருக்காங்கன்ட்டு. பட் இன்னும் வந்து அவங்க ப்ராஃபிட்டபுளாக இல்லை, அது மட்டும் உறுதியான விஷயம். ஒன்ஸ் வந்து அவங்க ப்ராஃபிட்டை நோக்கி நகர ஆரம்பிச்சுட்டாங்கன்னா ஸோ இவங்களுக்கு இதுதான் மார்க்கெட் ஷேர் அப்படின்ட்டு ஃபிக்ஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் போட்டி போடுறக்கூடிய விஷயம்தான் ரொம்ப கஷ்டம். ஏன்னா இப்போ வரைக்கும் அவங்க டிஸ்கவுண்ட் கேம் ஆடிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் ஒரு நல்ல இடத்தையும் வந்து பிடிச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து ரொம்ப நாட்களுக்கு செய்ய முடியாதுங்கிறது என்னுடைய புரிதல். இந்த பங்கு பாட்டமில் இருக்கும்போது இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி ஒரு புரிதலோடு தான் ஒரு பங்கு கையாளணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஒரு தாட். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டியில் வந்து டிசம்பர் தேர்ட்டி ஒனில் சேஞ்சஸ் நடக்குது. Union Bank and Yes Bank இது ரெண்டும் வந்து ஜாயின் பண்ண போகிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரெண்டுக்கு ரெண்டு பேங்க்குக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் கிட்ட இருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ ரிலையன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டார் ஒரு ஸ்டார் டெலிவிஷனை பார்த்தீங்கன்னா ஜியோ ஸ்டாரோட இணைக்கிறதா, ஜியோ ஹாட் ஸ்டார் கூட வந்து இணைக்கிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரொம்ப நாட்களாக பேசிக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ இது ரிலையன்ஸ் கிட்ட இருந்து வந்த செய்தி. அடுத்தது சில்வர். அடங்கப்பா, சில்வர் டே ஏற ஆரம்பித்ததும் பார்த்தீங்கன்னா சில்வர் சில்வர் அப்படின்ட்டு எங்கே திரும்பினாலும் இன்றைக்கி என் கண்ணில் பட்ட செய்தி எல்லாமே இந்த சில்வர் பற்றியான செய்திகள் தான். ஸோ திரும்ப இது வந்து ரெண்டு லட்ச ரூபாய் ஒரு கிலோவுக்கு வந்து போயிடும் அப்படின்ட்டு அந்த விஷயத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா பல முன்னணி வெப்சைட்லேயும் வந்து தெரியப்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ இறங்கும்போது எங்கடா போனீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் பலருக்கும் வந்து வரணும். ஸோ வந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கொஞ்சம் ஏற ஆரம்பிச்சிருச்சுன்னா இவனுங்க ஆட்டத்தை வந்து தாங்க முடியல. இறங்கும்போது வாயே திறக்க மாட்டானுங்க. ஏறிடுச்சுன்னா பாரு பாரு ஏறுது போ போ வாங்கு வாங்கு அப்படின்ட்டு நம்மளை போட்டு உயிர் எடுக்கிறானுங்க. பட் இந்த மாதிரியான விஷயத்தை வந்து நம்ம கையிலேயே வந்து எடுக்கக்கூடாது. ஸோ எப்போ ஒரு அண்டர் பர்ஃபார்மிங் இருக்கோ, எப்போ ஒரு பெரிய ப்ரெஷர் இருக்கோ, ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லா புரிதல்களோட நம்ம வந்து சில விஷயங்களை ஸோ பண் பண்ணணும். ஸோ ஒரு பங்கு நல்ல ஒரு கீழே இறங்கியிருக்கு அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக மட்டும் நம்ம அந்த பங்கை வந்து வாங்கக்கூடாது. அதற்கான எக்ஸாம்பிள் ஒன்று இருக்குது, அதையும் வந்து நம்ம பார்ப்போம். ஸோ அந்த இடத்துல க்ரோத் நமக்கு விசிபிளாக தெரியுதா, ஸோ இந்த பிரச்சனைகள் சால்வ் ஆகுமா அப்படிங்கிறத நம்ம டெஃபினட்டாக ஐடென்டிஃபை பண்ணணும். கண்டிப்பாக நீங்கள் நினைக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் வந்து நடக்காது. ஆனால் ஓரளவு நம்மளால் முக்கால்வாசி செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பார்த்தீங்கன்னா நம்மளால் உறுதியாக பார்த்தீங்கன்னா கணிக்க முடியுங்கிறது என்னுடைய ஒரு கருத்தாக வந்து இருக்குது. ஸோ இந்த பேட்டா இப்போ பார்த்தீங்கன்னா ஏழு வருஷம் லோவில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. கோவிட் லோவெல்லாம் கட் பண்ணி கீழே இறங்கி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி பங்கு நம்மளால் இப்போ வாங்க முடியுமான்னு கேட்டால் டெஃபினட்டாக வாங்க முடியாது. ஸோ நம்ம மார்க்கெட்டில் எல்லாம் ஃபுட்வேர் கம்பெனிஸும், நம்ம மார்க்கெட் மட்டும் இல்லை குளோபலாகவே பார்த்தீங்கன்னா ஃபுட்வேர் பங்குகள் எல்லாமே ரொம்ப வந்து ஒரு கஷ்டமான ஒரு ஒரு காலத்தில் தான் இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. உதாரணத்துக்கு நைக் எடுத்துக்கலாம். பட் நைக் பார்த்தீங்கன்னா என்னுடைய ஒரு தேர்வாக தான் வந்து இருக்குது. ஸோ ஆல்ரெடி வந்து நான் நைக்கை வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன், நண்பர்களுக்கு வந்து தெரியும். ஸோ நான் அகெயின் வந்து ஒரு சிக்ஸ்டி டாலருக்கு கீழே போச்சுன்னா வந்து நான் ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். பட் இப்போவும் பார்த்தீங்கன்னா நைக் ஒரு நல்ல இடத்துல தான் வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ நைக்கை பற்றியும் நண்பர்கள் கேட்குறாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு நல்ல இடத்துல இருக்குது. பட் நான் வந்து அடுத்து இன்னும் கொஞ்சம் அந்த சிக்ஸ்டி டாலருக்கு கீழே போனால் தான் நெக்ஸ்ட் ஒரு அக்யூமுலேஷன் பண்ணலாம் அப்படின்னு நான் வெயிட் பண்ணிருக்கேன். பட் பேட்டா ஸோ நல்ல கம்பெனி, அதில் மாற்றுக்கிறது இல்லை. பல இடத்துல பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ஃபுட் பிரிண்ட் இருக்குது. ஸோ ஷோரூம் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து வச்சுருக்காங்க. பட் அப்படி இருந்தும் கூட ஸோ இவங்க ஒரு வேளை புதுமையை பண்ணுறதுக்கு தவறிட்டாங்களோ அப்படின்னு தான் நான் வந்து சந்தேகப்படுறேன். புதுமை பெருசாக பேட்டால இல்லை. நம்மளே போய் ஃப்ளிப்கார்ட்டில் ஒரு ஃப்ளிப்ஃப்ளாப் வந்து ஆர்டர் போடலாம் அப்படின்ட்டு எடுத்து பார்த்தோம்னா ஸோ இவங்க கிட்ட இருக்கக்கூடிய டிசைன்ஸ் எல்லாம் ரொம்பவே வந்து பழைய டிசைன்ஸாக வந்து இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் இன்னோவேஷனை கொண்டு வரணும். ஸோ மேபி கொண்டு வரலாம், எப்போ கொண்டு வருவாங்கன்னு தெரியாது. பட் கொஞ்சம் வந்து நம்ம இதெல்லாம் ரொம்ப வெயிட் பண்ணி பொறுமையாக ஏதாச்சும் ஒரு பாயிண்ட் நமக்கு தெரிஞ்சாதான் இந்த பங்குகள் எல்லாம் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கே நம்ம ட்ரை பண்ணணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா Tata Chemical கிட்டேருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ Tata Chemical கிட்டேருந்து என்ன ஒரு அப்டேட்னா பற்றி ஒரு அப்டேட்டு. கேர் ரேட்டிங் பார்த்தீங்கன்னா இப்போது இவங்களுக்கு வந்து ஓரளவு டீசெண்டான ஒரு ரேட்டிங்கை கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலும் கூட ஸோ இந்த என்ன சொல்லியிருக்காங்கன்னா சேலஞ்ச், அதாவது இந்த வரக்கூடிய வருடத்துலையும் வரக்கூடிய காலாண்டுகள்லையும் இந்த சோடா ஆஷ்க்கான மார்க்கெட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதாக தான் இருக்கும், கஷ்டமாக தான் இருக்கும், காம்படிஷன் ஹெவியாக நிறைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் இந்த ஆர்டிக்கலில் இருக்குது. இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி வந்து டிஸ்கஸ் பண்ணது தான். ஸோ பீக்கில் இதை வேற கொண்டு போய் low val low value low P E ratio அப்படின்ட்டு தொடர்ந்து இந்த பங்கில் கொண்டு போய் முதலீடு பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அப்போது பத்து பிஇல இருந்த இந்த Tata Chemical பார்த்தீங்கன்னா இப்போது அறுபது அறுபத்தஞ்சு பி கிட்ட வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஸ்டில் பார்த்தீங்கன்னா இந்த பங்கு ஒரு கரெக்ஷன் வந்து கொடுத்துட்டு இருக்கு. ஸோ இந்த பங்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல பங்கு, அதில் எந்த ஒரு டவுட்டும் இல்லை. பட் இந்த விலை அப்படிங்கிறது தான் நமக்கு ரொம்ப முக்கியம். ஸோ கொஞ்சம் சரியான விலையில் வாங்குவதற்கு நம்ம முடிஞ்ச அளவுக்கு வந்து ட்ரை பண்ணணும். ஸோ நானும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு கண்ணு வச்சுட்டு தான் இருக்கேன். ஸோ இதில் வந்து கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாலையும் வந்து இருக்கேன். ஸோ ஒன்ஸ் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ஒரு ரேஞ்ச் வந்ததுன்னா டெஃபினட்டாக அந்த டைமில் இந்த டாடா கெமிக்கலை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இதை வந்து நான் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு சில காரணங்களும் இருக்குது. மேபி அந்த லெவல் வந்ததுன்னா கண்டிப்பாக அந்த அப்டேட்டை காரணங்களோட உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். அடுத்தது ஐஆர்எஃப்சி கிட்ட இருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ ஐஆர்எஃப்சி பார்த்தீங்கன்னா மூணு வருஷத்துக்கு அப்புறம் வெளியே வந்து கடன் வாங்குறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ சுமிட்டோமா மிட்சுயி பேங்கிங் கார்பரேஷன் கிட்ட இருந்து ஒரு முந்நூறு மில்லியன் டாலர் லோன் வாங்குறாங்க. எதுக்கு யூஸ் பண்ண போறாங்கன்னா, ஸோ மெட்ரோ ப்ராஜெக்ட், அதுக்கப்புறம் சில இன்ஃப்ரா ப்ராஜெக்ட்டுக்கு இந்த கடனை வந்து யூஸ் பண்ண போறாங்க ஐஆர்எஃப்சியோட டூ பாயிண்ட் ஓ விஷன் அடிப்படையில். ஸோ இந்த ஐஆர்எஃப்சிக்கு இது ஒரு நல்ல செய்தி தான். ஸோ ஃபண்டை வந்து எடுக்கிறாங்க. பட் ரொம்ப நாட்களாக பார்க்கும்போது ஒரு ஸ்டேபிளான பர்ஃபார்மன்ஸ் தான் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இன்ஃப்ரா அப்படி வளர்ந்துரும் இப்படி வளர்ந்துரும் சொன்னாலும் இவங்களுடைய லாப வளர்ச்சி அந்த அளவுக்கு பெருசாக இல்லைங்கிறத நம்ம ஆல்ரெடி வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்கோம். ஸோ இதுவும் என்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பங்கு. இதெல்லாம் ஒன்ஸ் வந்து பாம்பாட்டம் மலை பாம்பாட்டம் ஒரே இடத்துல ஊர்ந்துட்டு இருந்தது இந்த ஐஆர்எஃப்சி, கல்யாண் ஜுவல்லர்ஸ் போன்ற பங்குகள் எல்லாம். ஸோ அந்த டைமில் நான் என்னோட போர்ட்ஃபோலியோவை ஷோ பண்ணியே வந்து வீடியோ கூட வந்து போட்டிருந்தேன். இப்போ அதெல்லாமே வந்து ஹைட் பண்ணி விட்டாச்சு. ஏன்னா அந்த மாதிரிலாம் வந்து போட முடியாது. அதனால் அதுவும் இல்லாமல் சில பல பஞ்சாயத்துனால அதை பாதியிலே டிஸ்கண்டினியூ வந்து பண்ணியாச்சு. ஸோ ரொம்ப வந்து பாம்பாட்டம் ஊறிட்டு இருந்த டைமில் இதை வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருந்தாலும் கூட பிஎஸ்யூ ஸ்டாக் அப்படின்ட்டு நிராகரிச்சாங்க. அதில் இந்த பங்கும் ஒரு பங்கு பர்ஃபார்மன்ஸே பண்ணது இதெல்லாம் வேஸ்ட்டுன்ட்டு. பட் இன்னும் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு இருக்கு. அது போக நல்ல டிவிடெண்ட்டையும் பார்த்தீங்கன்னா இந்த ஐஆர்எஃப்சி பார்த்தீங்கன்னா நமக்கு டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. இதெல்லாம் நல்ல விஷயங்கள். பட் இப்போ இருக்கக்கூடிய ரேஞ்சில் போய் நம்ம அவசரப்படுறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. ஸோ இப்போ இருக்கக்கூடிய மார்க்கெட் ரொம்ப வந்து நம்ம ஒரு ஃபோக்கஸ்டு ஃபோக்கஸ்டாக போகணுங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ அதே மாதிரி நம்ம இதுக்கு முன்னாடி சில பங்குகள் ப பற்றியும் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அது வந்து ஒரு டைம் நான் கரெக்டாக ஃபோக்கஸ் ஏதாச்சும் பண்ணக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்பட்டுதுன்னா கண்டிப்பாக அந்த டைமில் அதை பற்றியான அப்டேட்டையும் உங்கள் கூட நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு அப்டேட்டே வந்து இந்த என்விடியா மாதிரியான ஒரு அப்டேட்டு தான். ஸோ இப்போது சைனாவில் வந்து ஒரு சிப் மேக்கர் இருக்காங்க, மூர்ஸ் ட்ரெட் அப்படிங்கிற ஒரு நிறுவனம். ஸோ அப்படி தான் நினைக்கிறேன், அந்த பேர் தான் நினைக்கிறேன். ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்தை தோற்றுவிட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா என்விடியாவில் வேலை செஞ்ச ஒருத்தர் தான். ஸோ அது அவர் வந்து சைனா டிவிஷனில் ஒர்க் பண்ணியிருக்காரு. அவர் டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் இந்த ஜிபியூ கம்பெனியை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இப்போது இதெல்லாம் மேட்டர் இல்லை. இப்போ என்ன ஒரு முக்கியமான ஒரு விஷயம்னா, ஸோ இந்த என்விடியா இந்தியாவோட மார்க்கெட் கேப்பை வந்து தாண்டிருச்சு அப்படின்ட்டு, அதாவது இந்தியாவோட ஒட்டுமொத்த மார்க்கெட் கேப்பையும் தாண்டிருச்சுன்ட்டு சும்மா பார்த்தீங்கன்னா கசகசன்னு பேசிகிட்டே இருப்பாங்க. இது கம்பெனியில் மார்க்கெட் கேப் வைஸில் ஏறுதே தவிர ஸோ நம்ம எக்கானமியை தாண்டி இது பெரிய இதில் இருக்கா அப்படின்னு கேட்டாலாம் ஒன்றும் இல்லை. நாளைக்கே வந்து இதை பலூன் ஏஐ பலூன் வெடிச்சிருச்சு அப்படின்னா இந்த பங்கோட விலை எங்கேயோ வந்து தரமட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு கூட வந்து இருக்குது. ஸோ அதனால் அது கூடலாம் கம்பேர் பண்ணக்கூடாது. இப்போ என்ன நடந்திருக்குன்னா, சைனாவில் இருக்கக்கூடிய இந்த ஒரு புது ஜிபியூ நிறுவனம் ஐபிஓ வந்து பண்ண போகிறாங்க. இப்போது இந்த ஐபிஓக்கு வந்த சப்ஸ்கிரிப்ஷன் அமௌண்ட்டை கேட்டிங்கன்னா தலை சுற்றி விழுந்துருவோம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரிப்ஷன் வந்து நடந்திருக்கு. கிட்டத்தட்ட இந்த என்விடியாவோட மார்க்கெட் கேப்பை தாண்டின ஒரு டிமாண்ட் பார்த்தீங்கன்னா அந்த ஐபிஓக்கு ஏற்பட்டிருக்கு. Four point five trillion dollar அளவுக்கான அமௌண்ட் வந்து கலெக்ட் ஆகிருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த அளவுக்கு இந்த ஏஐ மோகம் எல்லா பக்கமும் ஆட்டி படைக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு தான் வந்து இருப்போம். அதுவும் குறிப்பாக சைனா கம்பெனிஸ் எல்லாம் இப்போ, அதுவும் குறிப்பாக சைனா கவர்மெண்ட் வந்து என்விடியா கிட்டேருந்து சிப்பை வாங்கக்கூடாது அப்படின்ட்டு தடை போட்டுட்டு இருக்காங்க. அது அந்த ஊரில் இருக்கக்கூடிய லோக்கல் கம்பெனிஸ்க்கெல்லாம் ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ இன்னும் புதுமையை கொண்டு வருவாங்க. ஸோ அவங்களுடைய சிப்பை அவங்களே வந்து கன்சியூம் பண்ணிக்குவாங்க. இது சைனாக்கு பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்ல செய்தி. ஆனால் யூஎஸை பொறுத்த வரைக்கும் நல்ல செய்தி இல்லை. ஸோ என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நான் சைனா மார்க்கெட்டில் தொடர்ந்து வந்து ஷிஃப்ட் பண்ணிட்டு இருக்கேன். இதுக்கு முன்னாடி ஆங்ஸங் பீஸை வந்து கன்சிடர் பண்ணியிருக்கேன். ஸோ போதுமான ஒரு எக்ஸ்போஷர் பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து இருக்குது. ஸோ அந்த டைமில் சைனா மார்க்கெட்டை பற்றி டிஸ்கஸ் பண்ணும்போது சைனா மார்க்கெட் சேஃப் இல்லை அப்படின்ட்டு வந்து பாடம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ சைனா மார்க்கெட்டில் போட்டால் நாளைக்கே பாலிசி சேஞ்ச் வந்துடும், பணமெல்லாம் காணாமல் போயிடும்ட்டு. பட் வாரன் பஃபட் பிஒய்டியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தாரு. ஸோ யூஎஸில் இருக்கக்கூடியவங்க கொண்டு போய் சைனாவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறான். ஸோ இப்போ இந்த டேரிஃப் பஞ்சாயத்து வரும்போது கூட சைனாவை ஒன்றுமே வந்து பண்ண முடியல. ஸோ என்னதான் எதிரிகளாக இருந்தாலும் அவங்ககிட்ட இருந்து அமெரிக்கா பொருட்களை வாங்கிட்டு தான் வந்து இருக்காங்க. ஸோ சைனாவை அப்படி ஒட்டு மொத்தமாக அடிச்சு விட முடியாது. ஏன் இதெல்லாம் தாண்டி நம்மளே எல்லை பஞ்சாயத்து தொடர்ந்து சைனா கூட பண்ணிட்டு தான் வந்து இருக்கோம். அப்படி இருந்தும் கூட ஸோ டேரிஃபில் ஒரு பஞ்சாயத்து அப்படின்னு வந்தோடனே எதிரிக்கு எதிரி நண்பன்ட்டு சைனா கூட போய் நம்ம ஒரு ஜாயிண்ட்டை போட்டோம். திரும்ப அதுக்கப்புறமா நம்ம அடிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ அதனால் எல்லாம் வந்து ஒரு நல்ல இடத்துல இருக்கும்போது இந்த மாதிரியான பயத்தை அவங்க கண்ணு முன்னாடி இப்படி வந்து காட்டுவாங்க. பட் அந்த பயத்தெல்லாம் பார்த்துட்டு நம்ம உட்காந்தோன்னா அட்ராக்டிவான வேல்யூவேஷனில் நம்மளால் பங்குகளோ இல்லை இந்த மாதிரி மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடோ பண்ணவே முடியாது. ஸோ என்றைக்கு ரொம்ப ஒரு கஷ்டகாலம் இருக்கோ, என்றைக்கு பங்குகள் இறங்குதோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆப்பர்ச்சுனிட்டியை தேடணும். அதுக்குன்னு இறங்குற பங்கெல்லாம் கொண்டு போய் பணத்தை போட்டுட்டு இருக்க முடியாது. ஸோ ரியல் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கணும், பின்னாடி இது நடக்கலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவு உங்ககிட்ட இருந்ததுன்னா ஸோ அப்போ நீங்கள் அந்த பங்குகளை பிடிப்பதற்கு ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.